பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், தேவ கிருபைக்குள் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பாருங்கள். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை தெரியாத கிறிஸ்தவர்களே இருக்க முடியாது. நோவா வரப்போகிற அழிவுக்கு தப்பும்படி, தன் குடும்பத்தை பாதுகாக்கும்படி பேழையை உண்டு பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. நல்லா கவனிங்க, எப்பொழுதோ ஒரு அழிவு வரப்போகிறது, எப்பொழுது வரப்போகிறது என்று தெரியாது. ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டாரு, எப்பா கொப்பேர் மரத்தில் ஒரு பெரிய பேழையை உண்டு பண்ணு, அந்த பேழைக்குள்ளே நீனும் உன் மனைவி பிள்ளைகள் இருக்கணும். மட்டும் இல்லை, இந்த பூமியில் இருக்கிற சகல ஜீவராசிகளும் இருக்கணும். அதாவது ஊர்வன பரப்பன எல்லாம் அந்த தண்ணீருக்குள்ளே நீந்துகிற உயிரினங்களை தவிர பூமிக்கு மேலே வாசம் பண்ணுகிற எல்லா காட்டு மிருகங்களும் நாட்டு மிருகங்களும் உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய பேழை யோசித்து பாருங்க. 60 முழ நீளத்திலையும் 30 முழ உயரத்திலும் ஒரு பெரிய பேழையை உண்டு பண்ணும்படி கர்த்தர் சொல்றார். இன்னைக்கே சாதாரணமாக ஒரு கப்பல் கட்டுறதுக்கு குறைஞ்சது 2 வருஷம் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த காலத்தில் நோவா ஒரு பெரிய பேழையை உண்டு பண்ணுறதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? எந்த எக்யூப்மெண்ட்டே இல்லாத காலம். குறைஞ்சது ஒரு 5 வருஷம்னு வச்சுக்கிட்டோமே. 5 வருஷமா ஒரு மனுஷன் பேழையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா என்ன நம்பிக்கையில் உண்டு பண்ணிட்டு இருக்காரு? என்னைக்கோ ஒரு நாள் அழிவு வரப்போகிறது. நாளைக்கு வரப்போகிற அழிவுக்கு இன்னைக்கு அவர் வேலை செய்யலை. எத்தனையோ வருஷம் கழிச்சு வரப்போகிற அழிவுக்கு தப்பும்படி இன்னைக்கு அவர் ஆயத்தப்படுறார். இப்ப கவனிங்க, உங்களுக்கு 20 வயசா 30 வயசா 50 வயசா எனக்கு தெரியாது. என்னைக்கோ ஒரு நாள் நீ சாக போற. என்னைக்கோ ஒரு நாள் உன் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் சாக போறாங்க. ஆமா தானே? ஆமா, நம்ம யாரும் தப்பிக்கொள்ள முடியாது. சரி, அப்படி ஒரு நாள் மரணம் வரும் பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு, அதாவது பாதுகாக்கப்படுவதற்கு, பரலோகத்தில் பிரவேசிப்பதற்கு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்றியா? பரிசுத்தமாக வாழணும்னு பிரயாசப்படுகிறியா? பாவத்துக்கு விலகி ஓடுகிறியா? வேதத்தை கருத்தா வாசித்து தியானிச்சு உன்னை சுத்தவானாக காத்துக்கொள்ளுகிறியா?
நாளைக்கு அடுத்த மாதம் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னா இப்பவுமே ஜெபம் பண்ண ஆரம்பிக்கியே, ஆண்டவரே என் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். யோசித்து பாருங்க. அடுத்த மாதம் கரண்ட் பில் கட்டுறதுக்கு இப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்க்க ஆரம்பிக்கியே. அடுத்த மாதம் கடை வாடகை கொடுக்கணும். அடுத்த மாதம் இப்போ வரப்போகிற பண்டிகைக்கு பிள்ளைகளுக்கு துணி எடுக்கணும். எல்லாவற்றுக்கும் கவலைப்படுறீங்கல்ல, ஏதாவது ஒரு வழியில பணத்தை சேர்த்து வைக்கீங்கல்ல, பிரயாசப்படுறீங்கல்ல. அப்ப நீங்கள் மனம் திரும்புவதற்கு, நீங்கள் பரிசுத்தமாக்கப்படுவதற்கு, நீங்கள் பாதுகாக்கப்படுவதற்கு, நீங்கள் தேவனுடைய செட்டைகளுக்குள்ள அடைக்கலம் புகுவதற்கு என்ன பிரயாசப்படுறீங்க? நோவா தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக அவன் பேழை உண்டு பண்ணினான். இன்னைக்கு என் தகப்பனே, என் தாயே, என் வாலிப மகனே, மகளே, உன் குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ள நடத்துவதற்கு நீ என்ன செய்றா? வேலை இல்லைன்னு கவலைப்படுறா, கல்யாணம் ஆகலைன்னு கவலைப்படுறா, கல்யாணம் ஆகலை குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறா, நீ அழுது ஜெபிக்கிறா, அதுக்கு போராடுறா, அந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு போராடுறா. யோசித்து பாருங்க. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் இப்போ 55 வயசு ஆகுது, இப்போதான் அவருக்கு வீடு கட்டுறார். ஒரு பக்கம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம், பரவாயில்ல இந்த அண்ணன் 55 வயசுல வீடாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு. இன்னொரு பக்கம் யோசித்து பார்க்கேன், 55வது வயசுல அவர் வீடு கட்டி எத்தனை வருஷம் அதில் இருக்க போறாரு? ஒரு 20 வருஷம் இருப்பாருன்னு வைங்களேன். ஒரு 75 வயசு வரைக்கும் இந்த பூமியில வாழ்றாரு. அப்போ ஒரு 20 வருஷம் இருக்கிறதுக்கு ஒரு வீடை கட்டுறார். சில ஆட்கள் 60 வயசு 65 வயசுல வீடு கட்டுறாங்க. என்ன நம்பிக்கையில? கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் நமக்குன்னு ஒரு சொந்த வீட்டுல வாழணும்னு ஆசைப்படுறான். அப்போ என்னைக்கோ வரப்போகிற ஒரு அழிவுக்கு நீ தப்பும்படி, நீயும் உன் குடும்பமும் பாதுகாக்கப்படும்படி ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? மனம் திரும்பி இருக்கீங்களா? பரிசுத்தமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா நீ என்ன கிறிஸ்தவன்? என்ன விசுவாசம் உனக்கு இருக்கு? நிறைய தாய்மார்கிட்ட பேசும்போது, தகப்பனார்கிட்ட பேசும்போது நான் பார்த்துருக்கேன், 70 வயசாகி ரட்சிக்கப்படாம இருக்காங்க ஐயா. வீட்டில் நல்லா டிவியை போட்டு படம் பார்த்துக்கிட்டு இருக்கான், தம் அடிச்சுக்கிட்டு இருக்கான், தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான், பிள்ளைகள்கிட்ட சண்டை போட்டு கோர்ட்டு கேஸுன்னு ஓடிக்கிட்டு இருக்கான். அன்பு இல்லை, சமாதானம் இல்லை. பிரியமானவர்களே, இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. நீங்கள் மனம் திரும்ப உங்கள் குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ள நடத்த பிரயாசப்படுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். ஆண்டவரே, உமது ஜனங்களின் மனக்கண்களை திறக்கும்படியாய் ஜெபிக்கிறேன், அவர்களோடு பேசும்படியாய் ஜெபிக்கிறேன், உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே இருதயத்துல தொடப்பட்டு குணப்பட்டு மனம் திரும்பி ஆண்டவரே தங்கள் குடும்பத்தை ரட்சிப்பதற்காய் பிரயாசப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருங்க, கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். God bless you.